Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபராக ஃபோர் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஒரு டிசைனர் வேறுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான மெட்டீரியல், நல்ல ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரியே இருந்ததுங்க. செம சூப்பரான சாரீங்க. அது ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு இந்த ரேட்டுக்கு சான்ஸ்லெஸ். எப்போவுமே இந்த ரேட் வந்து நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உன்னதமான கரெக்டான ஒரு ஆஃபர் தாங்க. ஏன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தௌசண்ட் ரேஞ்சுக்கு மேலே வர்றது தாங்க. ஸோ நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபராக நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரே டோன் கலர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், த்ரீ டோன் கலர் வேணாலும் இருக்குது, டூ டோன் கலர் வேணாலும் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளார் வச்சுருக்கிறது முந்தான சைடுங்க. ஸோ செமையாக இருக்குது. அப்புறம் இதுலேயுமே நீங்கள் ஏதாச்சும் எடுத்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த முந்தான சைடு வர்றது வந்து நீங்கள் ஷாலாக வச்சிங்கன்னா இன்னுமே கிராண்டாக இருக்குங்க. ஸோ ஃபோர் எயிட்டி எயிட் ருபீஸ்க்கு இதில் வெல்வெட் வெல்வெட் வீவிங் மாதிரி வந்ததுங்க. ஸோ நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க்கும் கூட இருக்குது பாருங்களேன். செம சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளார ஒரு வெல்வெட் திலகமாட்ட ஒரு டிசைனுங்க, நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி Collections நிறைய இருக்குதுங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். இப்போ நம்மளுக்கு இந்த Collections கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்குங்கும் போது இதெல்லாம் இருக்குமாங்கிறதே தெரியாதுங்க. ஆனால் சில Collections எல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் நான் பார்க்க பார்க்கவே போயிட்டு இருந்தது. அதனால் நம்ம போ நம்ம வீடியோ போடுறது வந்து அப் ஃபோர் டேஸ் ஒன்ஸுங்கும் போது நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துருங்க. இது வந்து மெட்டாலிக் ஃபினிஷிங், அந்த ஸ்டோன் வச்சுருக்கிறனால அந்த ரேட் ஆட்டிருக்குதுங்க. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியான ஸ்டோன்ஸ் ஆட்டிருக்குது. ஸோ மெட்டாலிக் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நைன் டுவெண்ட்டிக்கு இருக்குது பாருங்கள். இதில் ரெண்டுமே ரெண்டு ஸ்டோனுமே கலந்த மாதிரி கோல்டன் மெட்டாலிக் ரெண்டுமே ஃபைவ் செவன்ட்டி செவனுங்க, ரெண்டுமே கலந்துருக்கு. நல்லா இருந்ததுங்க. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா கீழே கட் ஒர்க் வர்றதுனால அவ்வளோ சூப்பராக இருக்குங்க வேர் பண்ணும்போது. ஸோ முந்தானையிலே நம்மளுக்கு அதே மாதிரி தான் வரும். ஒரு லோகோ மாதிரி பெரிய லோகோ கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குங்க. அதுவுமே வந்து இந்த மெட்டீரியல் நீங்களே பார்ப்பீங்க. இதெல்லாம் வந்து பேட்ச் ஒர்க் வந்த மாதிரிங்க. பேட்ச் ஒர்க்லேயே உங்களுக்கு சேம் அதே மெட்டீரியலில். ஸோ உங்களுக்கு இதிலெல்லாம் நம்ம வந்து சாட்டின் பார்த்துருப்போம், இல்லைன்னா வெல்வெட் பார்த்துருப்போம். அழகழகான Collections நம்மளுக்கு பேட்ச் ஒர்க்லேயும் இருக்குங்க.
இது நல்ல ராயல் ப்ளூங்க. இதில் வந்த ஒர்க்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. செம ஒர்க்குங்க. பீட் ஒர்க்கும் இருந்தது. அந்த ஒர்க்கு வந்து நல்லா இருந்ததுங்க இந்த ராயல் ப்ளூக்கு. ஸோ ரேட் வைஸில் ஃபோர் தேர்ட்டி செவன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தது இந்த ராயல் ப்ளூங்க. ஃபுல் ஆஃப் ஸ்டோன்ஸும் இருந்தது. ஒர்க்கு நல்லா இருந்ததுங்க. கீழே அந்த பீட்ஸும் இருந்தது. ஸ்டோன்ஸ் தான் எல்லாத்துலேயும் இருந்தது. இதில் கொஞ்சம் பீட்ஸ் ஒர்க்கும் கூட வச்சுருந்தாங்க. ஸ்டோன்ஸு, பீட்ஸு, வெல்வெட்டு மூணுமே கலந்த மாதிரி இருந்ததுங்க. த்ரீ டோன் கலர்ல எல்லாம் செமன்னு சொல்லலாங்க. நானூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு தாங்க அதுவுமே. அப்புறமே இந்த சாரீஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த சாரீஸ் கிடைக்கவே இல்லை. இப்போ தான் நம்மளுக்கு இந்த ரேட்டுக்கு இந்த ஆஃபருக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் சொன்னேன், சீக்கிரம் நீங்கள் வந்து இந்த ஃபோர் டேஸ்க்குள்ளார பிக் பண்ணிக்கிங்க. அதுவுமே இது இருக்குமாங்கிறது தெரியல. நான் எடுக்கும்போதே வந்து நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ சீக்கிரம் வந்து நான் இப்போ மூமெண்ட் ஆகிற பீஸ் தாங்க இந்த ச சாரீஸ் எல்லாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின், சாட்டின்லேயே நல்லா ஷைனபிள் சாட்டினில் பேட்ச் ஒர்க் வந்த மாதிரி நல்லா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. முந்தானையில் மட்டும் நம்மளுக்கு சாட்டின் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே சாட்டின் ஒர்க்கும் உள்ளது இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜார்ஜட் டைப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலான்னு பார்த்துட்ருக்குறோம். ரொம்ப அழகான பீசஸ்ங்க உண்மையிலுமே. இது ரொம்ப நாளாக நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த நைன்டி நைன் வந்ததுலேருந்து இந்த சாரீஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ இப்போ மறுபடியும் இந்த சாரீஸ் கொடுத்துருக்குறாங்க.
ரொம்ப கிராண்டோ கிராண்டுங்க, செரி வெயிட்டாக இருந்ததுங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே இது பார்க்க உங்களுக்கு டிசைன்ஸ் இப்படி, ஆனால் தூக்கி பார்க்கும்போது செரி வெயிட்டுங்க, செம வெயிட்டாக இருந்தது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மெட்டீரியலுங்க. செவன் டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்கு. லேஸ் ஒர்க்கில் தான் இருக்குங்க. மெட்டீரியல் வைஸ் உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் மாறிடுச்சு. ஸோ இந்த கார்டன் சிஃபான் சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி நல்லா ஷைனபிளாக வர்றதுலையே நம்மளுக்கு லேஸ் ஒர்க் வச்சுருக்கு. இந்த சாரியுமே நம்மளுக்கு மெட்டீரியல் வேறேங்க. டசல்ஸ் இருக்குது. ஃபுல் உங்களுக்கு வந்து ஜரி மாதிரி உள்ள வீவ் வந்த மாதிரி. இதில் வந்து ப்ரொக்கைல் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கான்ட்ராஸ்டிங் வந்து இருக்கிறனால ரொம்ப நல்லா இருக்குது. அஜந்தா ப்ளூவில் உங்களுக்கு சிந்தாமணி ப்ளூவில் ஒரு நல்ல ப்ரொக்கைல் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி கலர்ஸ் வேணும்னாலும் நம்மளுக்கு இருக்குதுங்க. சாரீ வித் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங்கில் இருக்கிற இருக்குதுங்க. ஸோ அருமையாக இருக்குது. அது போக இந்த மாதிரி கலெக்ஷனில் எம்ப்ராய்டரி, ஃபுல் எம்ப்ராய்டரி கீழே லேஸ் ஒர்க் மாதிரி வந்தது வருதுங்க. முந்தான முடிக்கு நம்மளுக்கு லேஸ் ஒர்க் இதே மாதிரி வந்துடுதுங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஃபேப்ரிக் நம்மளுக்கு மாறிட்டு தான் இருக்குது.
ஸோ இப்போ வரைக்கும் நம்மளுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸில் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இது உண்மையுமே நம்மளுக்கு வந்து செம சூப்பரான சாரின்னு சொல்லாங்க. மெட்டீரியல் வைஸ் என்னன்னே எனக்கே தெரியல, அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உண்மையிலுமே ரொம்ப குளு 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 குளுன்னு இருந்தது. ஸோ புது ப்ரொக்கைல்டு சாரீ மாதிரி இருந்ததுங்க. எழுநூற்றி எழுபத்தொம்போது ரூபா, தாராளமாக எடுக்கலாம். ஆனால் நீங்கள் சாரீ பார்க்குறீங்க பாருங்கள், நல்லா ரொம்ப கூல் கூல் சிந்தட்டிக்காக இருந்ததுங்க. நல்லா அந்த லைட் வெயிட்டில் டிசைனாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி Collections இருக்கான்னு கேட்டேன், நிறைய இருக்குது. ஆனால் இந்த இதோட காமிக்க வேண்டாம், அடுத்ததில் பார்த்துக்கலான்னு டிசைனர் வேறு மட்டும் பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஸோ அந்த பீஸ் வந்து எனக்கு சான்ஸ்லெஸ். இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. எயிட் எயிட்டிக்கு ஒரு சாட்டின் மாதிரி புது வரவாக வந்திருக்கிற கிரேப்புங்க. ஸோ இந்த மாதிரி Collections எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஃபோர் not நைனுக்கு நான் அப்ளை காமிச்சேன் ஒரு சாரீங்க. அது கூட சேர்ந்த ஒரு சிந்தாமணி ப்ளூவில் ப்ளவுஸ், அது கூட சேர்ந்த சாரீங்க. ஸோ இந்த Collections எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.